பிரபல திரைப்பட நடிகரும் பிரீத்தி ஜாங்கினி அவர்களோட கணவருமான பிரவீன் தபாஸ் அவர்களுக்கு சமீபத்தில் ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு அப்படின்னும் அவர் உயிருக்கு போராடுற நிலையில ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காரு அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியாகி இருந்த ஜால்பாரி அப்படிங்கிற படத்தின் மூலியமா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவர் தான் பிரவீன் தாஸ். அந்த ஒரு படம் முடிச்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து ஹிந்தியில ஏகப்பட்ட படங்கள் பண்ணி வந்திருந்தாரு. மேலும் திரைப்பட நடிகையான பிரீத்தி ஜாங்கினி அவர்களை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அண்ட் இன்றளவும் தொடர்ந்து இவங்க ரெண்டு பேருமே படங்கள் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. பிரீத்தி ஜாங்கினி அவர்கள் தமிழ்ல ஹலோ அப்படின்னு பிரசாந்த் சார் கூட ஹீரோயினா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு நிலையில பிரவீன் தபாஸ் அவர்கள் கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு மும்பையில் காரில் போய்கிட்டு இருக்கும் போது அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு. அண்ட் இந்த ஒரு ஆக்சிடென்ட்ல அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. சொல்லப்போனால் அவருக்கு வெளிக்காயம் அப்படிங்கிறத விட உள்காயம் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாகவே ஆகியிருக்கு. அண்ட் அவர் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் இருக்காரு. இந்த ஒரு நியூஸ் கேள்விப்பட்டு அவங்களோட குடும்பத்தார்கள் உடனடியாக அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. மேலும் அங்கே அவர் என்ன கண்டிஷனில் இருக்காரு அப்படிங்கிறத அவரோட மனைவியான பிரீத்தி ஜாங்கினி அவர்கள் சமீபத்தில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பிரீத்தி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என்னோட கணவர் பிரவீன் அவர்களுக்கு தலையிலேயோ இல்லை முகத்திலேயோ உடம்புலையோ எந்த ஒரு காயமும் அடிபடவே இல்லை. ஆனால் அவருக்கு உள்காயம் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாகவே இருக்கு. குறிப்பாக தலைப்பகுதியில் பயங்கரமான ஒரு அடி அவருக்கு பட்டிருக்கு. அதனால ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி கூட டாக்டர் சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காரு. கூடிய சீக்கிரமே நல்லபடியாக வருவார் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கப்புறம் தமிழ் திரைப்பட நடிகரான பிரசாந்த் அவர்கள் அவங்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்காரு அண்ட் மெசேஜும் பண்ணியிருக்காரு. ஏன்னா பிரசாந்த் அவர்கள் ஹலோ படத்திலிருந்தே அவங்க கிட்ட ஒரு நல்ல நட்பு ரீதியாக தான் இருந்து வந்துட்டு இருக்காரு. அண்ட் இன்றளவும் தொடர்ந்து அவங்க கிட்ட கான்டாக்ட்ல தான் இருக்காராமா. இப்படி ஒரு நியூஸ் வெளியாகி இருக்கு, பிரவீன் அவர்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனேயே பிரீத்தி அவர்களுக்கு கால் பண்ணி கவலைப்படாத, நல்லா வந்துருவாரு, எதுனாலும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராமா. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியால வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் சமீபத்தில் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் தான் சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. திரௌபதி, ருத்ர தாண்டவம் போன்ற படங்களின் மூலியமா மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு டைரக்டராக இருக்கவர் தான் மோகன்ஜி அவர்கள். சமீபத்தில் இவர் ஏகப்பட்ட கருத்துக்கள் தெரிவித்து வந்துட்டு இருக்காரு. அது எல்லாமே எதிர்மறை கருத்துக்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு கலக்குறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்திருந்துச்சு. இந்த ஒரு நியூஸ் குறித்து இவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அங்கே மட்டும் பார்க்குறீங்க, பழனி பஞ்சாமிர்தத்தில் கூட கருத்தடை மாத்திரை கலக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு கருத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு கருத்து பயங்கர வைரலாக சோசியல் மீடியாவுக்கு போகவே இந்த ஒரு விஷயத்தை கவனித்து காவல்துறை இப்போ இவரை கைது செஞ்சுருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் இப்போ ஓவராலாகவே பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. இவரோட ஆதரவாளர்கள் எல்லாருமே கருத்து தெரிவித்தா அதுக்கு கைது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இப்போ வர இவரை எந்த ஸ்டேஷனில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிலனும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இந்த ஒரு நியூஸ் இப்போ ரொம்பவே வேகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.